ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் தேரோட்டத்தை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் எஸ் மாணிக்கம், எம் கமலசெல்வி குடும்பத்தினர்கள், கே பி எஸ் ரமேஷ் சாதனா குடும்பத்தினர்கள், வி வினோத்ராஜ் குடும்பத்தினர்கள், சக்திவேல் குடும்பத்தினர்கள், லதா ட்ரேடர்ஸ் குடும்பத்தினர்கள், சுரேஷ் குடும்பத்தினர்கள் மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.